காஞ்சிபுரம் அதிமுக வேட்பாளர் ராஜசேகர் பெரியார் நகரில் துவங்கி தேரடி பகுதி வரை ஊர்வலமாக வந்து பிரச்சாரத்தை நிறைவு செய்தார். காஞ்சிபுரம் அதிமுக பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் ராஜசேகர் தனது பிரச்சாரத்தை நிறைவு செய்யும் வகையில் பெரியார் நகர் பகுதியில் துவங்கி செட்டித்தெரு, ரங்கசாமி குளம், விளக்கடி கோவில் தெரு, பிள்ளையார்பாளையம், 4 ராஜ வீதிகள், ரயில்வே சாலை உள்ளிட்ட பகுதிகளில் ஊர்வலமாக வந்து தேரடி பகுதியில் நிறைவு செய்தார். இதனைத் தொடர்ந்து முக்கிய பிரமுகர்கள் சிறப்புரையாற்றி தேர்தல் பிரச்சாரம் தேரடி பகுதியில் நிறைவு பெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் we. Somasundaram, முன்னாள் அமைச்சர் வளர்மதி, கழக அமைப்பு செயலாளர்கள் மயிலை திருநாவுக்கரசு, வாலாஜாபாத் கணேசன், காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram, மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் வள்ளிநாயகம், பாசறை செயலாளர் VR Manivannan, மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், பகுதி செயலாளர் பாலாஜி, ஸ்டாலின், ஜெயராஜ், கோல்ட் ரவி, ஒன்றிய செயலாளர்கள் தும்பவனம் ஜீவானந்தம், களக்காட்டூர் ராஜி, அத்திவாக்கம் ரமேஷ், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் குட்டி என்கின்ற சண்முகநாதன், வேலரசு, சிந்தன், சாந்தி சேதுராமன், ஒன்றிய நிர்வாகிகள் பிரபு, பாண்டியன், மதன், திருவள்ளூர் பட்டு கூட்டுறவு சங்க தலைவர் வாசு, பிரபு, சென்னை குமார் உள்ளிட்ட மாவட்ட மாநகர ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கட்டளைய பார்த்து, கட்டளைய பார்த்து.
மச்சான் கவுன்சிலர் கிருஷ்ணமூர்த்தி வா மணி அண்ணா வேணா வேணா. ஆ ரைட். 200 கவுண்ட். 100, 150, 100, 100. 200.
மாணவ செல்வங்களின் வெற்றி சின்னம் ரெட்டை.
சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி.
பத்திரிகையாளர்களுக்கு முழு பாதுகாப்பு வழங்கிய சின்ன ரெட்டை. எங்கேயும் ஓட விட்டு வெட்டினதே கிடையாது. அண்ணா திமுக ஆட்சியில, திமுக ஆட்சி.
போகாதீங்க, அப்படியே இருங்க. நம்ம வேட்பாளர் ஒரே ஒரு டீ, அதுவும் நம்ம கடைக்கார ஆசைப்பட்டு வேட்பாளருக்கு நான் டீ அப்படின்னு சொல்லி வேகமா ஆத்துறாரு.
ராஜா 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 ராஜா, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அவரே கொடுக்க சொல்லம்பா, அவரே கொடுத்தா நல்லா இருக்கும்ல. கடைக்கார கொடுக்க சொல்ல. கடைக்காரர் கொடுத்தா
நம்ம இந்த போக்குவரத்து எல்லாம் நிறுத்தாதீங்க, அவங்க அப்படியே வழி விடுங்க, அவங்க போயிட்டே இருக்கட்டும். கொஞ்சம் போங்கப்பா, வண்டி எடுப்பா. தம்பி வந்துமா. நன்றி நன்றி. அரியாஸ் ரெட்டை இலை ரெட்டை இலை ரெட்டை இலை, மறந்துடாத ரெட்டை இலை. ஹரி செல்ல போலாம்பா.
ஏய்
அம்மா வணக்கம்மா. எல்லாம் ரெட்டை இலை ரெட்டை இலைக்கு போடுங்கம்மா, ரெட்டை இலை. தம்பிங்களா
வேட்பாளர் அண்ணன் ராஜசேகர் அவர்கள், அவர்களது வெற்றி சின்னம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட சின்னம், புரட்சி தலைவி அம்மா கண்ட சின்னம், புரட்சி தமிழர் எடப்பாடியார் கண்ட சின்னத்தில் உங்களது பொன்னான வாக்குகளை இது நாளை மறுதினம் 19ஆம் தேதி உங்களது பொன்னான வாக்குகளை வாக்குச்சாவடிக்கு சென்று
ஏய் மாமா.
சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யும்படியாக வேண்டி வேண்டி உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கின்றோம். மறவாதீர், மறந்து விழுந்து விடாதீர். உழைப்பாளர் பெருமக்கள் முன்னாடி போங்க, போங்க போங்க.
வந்துட்டாங்க, வேட்பாளர் வந்துட்டாங்க, முன்னாடி போங்க, போய் போங்க. அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, மறந்து விடாதீர், மறந்தும் இருந்து விடாதீர். நமது சின்னம் இரட்டை இலை, ஏழைகளின் சின்னம் இரட்டை இலை, உழைப்பாளர்களின் சின்னம் இரட்டை இலை, பாடுபடும் பாட்டாளிகளின் சின்னம் இரட்டை இலை, வியாபார பெருங்குடி மக்களின் சின்னம் இரட்டை இலை. இதோ உங்களின் பொன்னான முத்தான மணியான வாக்குகளை பெற அண்ணன் அவர்கள் இருகரம் கூப்பி உங்களிடத்தில் வாக்குகளை சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார். அண்ணன் அவர்களுக்கு
இந்த பகுதி வாழ் பெரியோர்களே, அன்புள்ள மன்ற தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே உங்களுடைய வாக்குகளை எல்லாம் சிந்தாமல் சிதறாமல் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருங்குடி மக்களே, மறவாதீர்கள். இரட்டை இரட்டை இலை வியாபாரிகளின் சின்னம், இரட்டை இலை தாய்மார்களின் சின்னம், இரட்டை இலை விவசாயிகளின் சின்னம், இரட்டை இலை. அந்த இந்த பகுதி வாழ் பெரியோர்களே, அன்புள்ள மன்ற தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே உங்களுடைய வாக்குகளை எல்லாம் சிந்தாமல் சிதறாமல் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை. பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருங்குடி மக்களே, மறவாதீர்கள். இரட்டை இரட்டை இலை வியாபாரிகளின் சின்னம், இரட்டை இலை தாய்மார்களின் சின்னம், இரட்டை இலை விவசாயிகளின் சின்னம், இரட்டை இலை. அந்த
காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியிலே வரிசை எண் மூன்றாவது, அந்த மூன்றாவது எண்ணிலே நம்மளுடைய புரட்சி தமிழர் சொன்னது போது பெண்களுக்கு சம உரிமை வேண்டும் என்பதற்காக வரும் 19ஆம் தேதி நம்மளுடைய அண்ணன் ராஜசேகரனுடைய வெற்றியை அவர் வெற்றி பெறுவதற்காக நம்மளுடைய உழைப்பு இருக்க வேண்டும். நம்மளுடைய சின்னம் இரட்டை இலை, வெற்றியின் சின்னம் இரட்டை இலை.
அடுத்து நம்முடைய தோழமை கட்சியான தேமுதிகவினுடைய மாநகராட்சியினுடைய மாவட்ட.